அனைவருக்கும் வணக்கம். இவர் பேர் வந்து BK Saravanan. Saidapet ரயில் நிலையத்துக்கும் திரு காரணீஸ்வரர் கோயிலுக்கு மத்தியில் திரு அண்ணாமலையார் நியூட்ரிஷன் சென்டர்னு வச்சு நடத்திட்டு வராரு. இவர் வந்து ஆயுர்வேத ஊட்டச்சத்து கொடுக்குறாரு. இவர் வந்து நம்ம God Father சேனலுக்காக நேயர்களுக்கூட கலந்து பேச விருந்தினராக வந்திருக்காரு. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
உங்கள் நிறுவனத்தினுடைய ட்ரீட்மெண்ட்டு, ஊட்டச்சத்து, அந்த ஆர்டிக்கல் ஹெல்த்து, அதை பற்றிலாம் நீங்கள் என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்டு, மூலிகை ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்கிறத நம்ம நேயரோட பகிர்ந்துங்க சார்.
ம். ம். சரி,
ஐயா வணக்கம்.
வணக்கம் சார்.
God Father சேனல் மூலியமா உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி ஐயா. நியூட்ரிஷன் சென்டர் ஆரம்பிக்கிறதுக்கு நிறைய பேர் இதனால பலன் அடைஞ்சிருக்காங்க.
சரிங்க ஐயா.
நீங்க பெரிய சேவை பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ம்.
இந்த சேவைக்கு வந்ததுக்கு காரணம் என்ன? அதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன்.
சரி, இந்த நியூட்ரிஷன் சென்டர் ஆரம்பிக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, முதல்ல என்னோடய ரிசல்ட்டு.
சரி
ஸோ என் நண்பர் பார்த்தீங்கன்னா எனக்கு இதை அறிமுகப்படுத்தி வச்சார். என்ன பார்த்தீங்கன்னா என்னோடய ஹெல்த்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஐடியல் வெயிட்டில் தான் நான் இருந்தேன். எனக்கு என்ன பார்த்தீங்கன்னா சிவியராக பேக் பெயின்.
சரி.
அது பார்த்தீங்கன்னா நான் நிறைய ஹாஸ்பிட்டல் விசிட் போயிருக்கேன். டாக்டர் வந்து பெல்ட்டு தான் கொடுத்தாங்க.
ம்.
பெல்ட்டு போட்டால் கொஞ்ச நாள் நல்லாயிருக்கும், பெல்ட் எடுத்துட்டா வண்டி. ஸோ அதுக்காக என் நண்பர் மூலிமா இதை வந்து எனக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணார். போயிட்டு ஒரு கொஞ்ச நாள் தொடர்ந்து சாப்பிட்டேன். ஒரு 4 டேஸ்லேயே எனக்கு நல்ல ரிசல்ட்டு. அதனால் பார்த்தீங்கன்னா சரி நான் பெற்ற இன்பம் வந்து எல்லாருக்கும் இந்த விஷயம் போய் சேரணுன்ற ஒரு குறிக்கோள் தான் இந்த நியூட்ரிஷன் சென்டர் பண்ணேன்.
சரி.
இங்கே வரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹெல்த்தாக ஆரோக்கியமான விஷயத்த நாங்கள் நிறைய பேருக்கு சொல்லித்தரோம்.
ம். நீங்க நிறைய சேவைகள் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அதுல என்னென்ன சேவைகள் குறிப்பா செய்துட்டு இருக்கிறீங்க?
இதில் பார்த்தீங்கன்னா வெயிட் கெயின் வெயிட் லாஸ் மட்டும் இல்லாமல் சுகர், பிபி, தைராய்டு, லேடிஸுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மந்த்லி ப்ராப்ளம், அப்புறம் முட்டி வலி, பேக் பெயின், அப்புறம் வந்து மென்டல் வந்து ரொம்ப டென்ஷன், டிப்ரெஷனில் போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே நார்மல் வரதுக்கான விஷயம் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம் சார். ஆமாம்.
சரி
இந்த ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 2 வருஷமாக ஒரு வெல்னஸ் கோச்சாக இருக்கோம்.
சரி
நிறைய பேருக்கு இந்த விஷயம் போய் சேரணுன்றது ஒரு குறிக்கோளோட பண்ணுறேன். நாங்கள் ஒரு டீமாக பண்ணுறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த உணவு பார்த்தீங்கன்னா நான் பழக்கப்படுத்திக்கிட்டேன்.
சரி
அப்புறம் எங்கள் ஒய்ஃபுக்கு கொடுத்தேன். எங்கள் ஒய்ஃபு கூட பார்த்தீங்கன்னா வெரிகோஸ் இருந்தது.
சரி.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வெரிகோஸ் ப்ராப்ளமும் கிளியர் ஆகிடுச்சு.
ஓ.
நிறைய ஹாஸ்பிட்டல் விசிட் போய் சரியாகல. இந்த நியூட்ரிஷன் ஃபுட்டு மூலியமாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சரியாயிடுச்சு. இப்போ நாங்கள் 2 பேர் மட்டும் சாப்பிட்றல, என் பசங்களும் சேர்ந்து சாப்பிட்றாங்க. நிறைய பீப்புளுக்கு இங்கே வரவங்களுக்கு வந்து வெயிட் லாஸும் வெயிட் கெயினும் இல்லாமல் ஹெல்த்தாக ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கான விஷயத்த நிறைய பேருக்கு சொல்லி ஹெல்ப் பண்ணுறோம்.
சரி.
ஹெல்பிங்கான விஷயம் தான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துக்கு முதல்ல வரத்துக்கு காரணமே இந்த ஃபுட்டு வந்து எல்லாருக்குமே போய் சேரணுன்ற ஒரு நோக்கம் தான்.
இது இருக்கட்டும். இது எத்தனை பேர் பயன் அடைஞ்சிருக்காங்க இதில்?
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2000 பீப்புள் கிட்ட ஹெல்ப் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் வந்து இங்கே பயனடைஞ்சு வீட்டிலேயே இன்றைக்கி ஃபாலோ பண்ணுறாங்க. இதில் முக்கியமானவங்களை மட்டும் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபோட்டோவில் வச்சுருக்கோம் சார்.
சரிங்க.
குட் ரிசல்ட் எடுத்தவங்க இன்றைக்கும் ஃபாலோ பண்ணுறவங்க அவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோ இங்கே வச்சுருக்கோம்.
இது எத்தனை நாளில் உடல் பருமன் குறையுது இது?
இது வந்து பார்த்தீங்கன்னா சார் இது வந்து பேசிக் பார்த்தீங்கன்னா 90 டேஸ் கோர்ஸு. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாறும், 4, 5, 6 மாதம் அவங்களோட அவங்க ப்ராசஸ் பொறுத்து இருக்குது.
சரி, இது கெயின் ஆகிட்ட பிறகு நம்ம கண்டினியூ பண்ணலாமா இல்லை விட்டுறலாமா? அதை
இப்போது ஒரு நல்ல ஃபுட்டு எப்படி கண்டினியூ பண்ணீங்களா இல்லை பிரேக் பண்ணீங்களா? ஒரு நல்ல சத்தான உணவு இன்றைக்கி மக்களே பார்த்தீங்கன்னா அதை தான் தேடுறாங்க.
கண்டினியூ பண்ணுவோம், கண்டினியூ பண்ணுவோம். ஆமாம்.
எங்கே வந்து இயற்கையான உணவு கிடைக்கும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மக்கள் தேடுறாங்க. ஆனால் உண்மையாக கிடைக்கிறதுனா கொஸ்டின் மார்க்கு.
சரி
ஆனால் நம்மக்கிட்ட 100% பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இயற்கையான உணவு தான்.
சரி
இதில் எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லை, நோ கெமிக்கல்ஸ், ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஹெர்பல் ஐட்டம் தான்.
சரி சரி. உங்களுடைய சேவை நாட்டுக்கு தேவைங்கிற மாதிரி மேலும் மேலும் நீங்கள் வளரணும். God Father சேனல் மூலமாக உங்களுக்கு வாழ்த்து சொல்லிக்கிறேன்.
நன்றி.